ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லயும் ஆண்கள் சேர்ந்து வந்து நாடகம் கொடுக்கறத நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. டெய்லி நான் எடுத்து போடுறத. முதல் முறையா பெண்கள்லாம் இந்த மாதிரி வந்து கொடுத்திருக்காங்க. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சி பக்கத்துல இருந்தும் வந்திருந்தாங்க. இப்போ சிஸ்டர்ஸ் இந்த மாதிரி வந்திருக்காங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் நாடக கலை மேல மக்களுக்கு இருக்கிற இந்த ஆர்வம் தான். இந்த ஆர்வத்தின் மூலியமா தான் இவங்க வந்திருக்காங்க. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். ஆவணி மாதம் 5ஆம் தேதி புதன்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சகோதரிகள்லாம் பாத்தீங்கன்னா நாடகம் கொடுக்க வந்திருக்காங்க. எனக்கே ஃபர்ஸ்ட் இத்தனை பேர் வரும்போது என்னன்னு புரியல. ஒருவேளை நம்ம சின்ன வயசுல படிச்சும் போது ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நம்மள பார்க்க வந்திருக்காங்களோ அப்படின்னு ஒவ்வொருத்தர் முகத்தையும் பாக்குறேன். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாராவது நம்மள தேடி வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நான் ஆரணிலே இருக்கிறதுனால, நான் இங்க படிச்சதுனால அந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இது வரைக்கும் ஒரு 15 பேர் அந்த மாதிரி என்னை வந்து பார்த்து பழைய அந்த சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தொடர்ந்து இருக்கு. அப்படிதான் நான் நினைச்சு பார்த்தேன். அப்புறம் சிஸ்டர்ஸுங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, நாங்கெல்லாம் செய்யாறு பக்கத்துல வடமணப்பாக்கத்துல இருந்து வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வடமணப்பாக்கம் நமக்கு ரெகுலரான ஊரு. வருஷத்துல குறைஞ்சபட்சம் ஒரு 5 நாடகமாவது வைப்பாங்க. ஊர் பொது திருவிழா, பங்காளிங்க தெய்வம் கும்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு காட்டேரிக்கு தனியா, முனீஸ்வரன் தனியா, அந்த மாதிரிலாம் நாடகம் வைப்பாங்க. நம்ம தான் ரெகுலரா கொடுப்போம். இப்ப விநாயகர் சதுர்த்திக்கும் சேர்த்து நாடகம் வச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு 3 நாடகம் நம்ம சகோதரர்கள் வடமணப்பாக்கத்துல இருந்து வச்சுட்டு போயிருக்காங்க. அட நமக்கு தெரிஞ்ச ஊர்ல இருந்து தான் சிஸ்டர்ஸுக்கு வந்திருக்காங்க, சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். பொதுவா எல்லா திருவிழாவும் நடந்துட்டு இருக்கு. ஒரு கோயில் மட்டும் ரொம்ப 2-3 வருஷமா திருவிழா பண்ணாம இருக்கு. அதை நாங்க சொல்லிட்டு நாங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கோமா. போயிட்டு ஐடி கிட்ட பார்த்துட்டு டேட்டு குறிச்சிட்டு அக்காங்க எல்லாம் இங்க வந்திருக்காங்க. அந்த டேட்டுக்கு நல்ல கம்பெனியா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அந்த டேட்டுக்கு பாத்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் நல்ல கம்பெனியே கிடைக்காத ஒரு தேதி. எங்களுக்கு அந்த டேட் வந்து திருப்பதி லட்டு மாதிரி அந்த மாதிரி ஒரு தேதியோட வராங்களே, எப்படிடா நல்ல கம்பெனி கொடுக்குறது அப்படின்னு பார்த்தா இவங்களோட லக்கு ஒரு நல்ல டீமா அந்த டேட் கேன்சல் ஆயிருந்தது. நல்ல டீமா கொடுத்துருக்கிறேன். ஒரு திருவிழாவை எடுத்து நடத்துறது எவ்வளவு பெரிய கஷ்டமான விஷயம்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். நாங்க பண்ணணும். ஏன்னா ஊர்ல இருக்கிற அண்ணனுங்களும் சிஸ்டர்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு என் நம்பர் எழுதி கொடுத்து அம்மு அக்கா வண்ட போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்க அண்ணன் தம்பிங்க தான் எழுதி கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லாருமே ஊர்ல இவங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இவங்க இந்த திருவிழாவை நல்லபடியா நடத்தி முடிக்கணும். இருக்கு. இந்த மாதிரி லேடிஸ் ஃபேன்ஸ் எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க, வந்திருக்காங்க. இவங்களுக்கு அந்த விநாயகர் சதுர்த்திக்கு மறுநாள் நம்ம பேர் வாங்கி கொடுத்த பிறகுதான் தெரியும் இவங்களுக்கு ஊர்ல எந்த அளவுக்கு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு நல்ல டீமா கொடுத்துருக்கோம். இப்போ வந்து என்னென்ன டீம் என்னென்ன ஊருக்கு போகுதுன்னு சொல்லிட்டு பாத்துடலாம். அப்புறம் சிஸ்டர்ஸ் உங்ககிட்ட பேசுவாங்க.
வினிதா நாடக மன்றம் இன்னைக்கு சோளிங்கர் பக்கத்துல திருமலை ராஜபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வினிதா நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம் திமிரி அடுத்த திமிரி புதிய காலனி அப்படிங்கிற ஊர்ல நம்ம நவீனா நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. திருவலம் அசோக் நாடக மன்றம் போலூர் அடுத்த அணியாலை அப்படிங்கிற ஊர்ல நம்ம அசோக் நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம் வந்தவாசி அடுத்த சாலைவேடு அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. வடஇலுப்பை பரணி நாடக மன்றம் ஆரணி டு சேத்பட் ரோட்ல ஆரணி சக்தி நகர்ல நம்ம பரணி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு.
வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம் கன்னடம் குடிசை அப்படிங்கிற ஊர்ல நாடகம் போட்டிருக்கு. வழி எனக்கு சரியா தெரியல, நான் கமெண்ட்ல உங்களுக்கு பதிவு போடுறேன். மேல்ஒட்டிவாக்கம்ஜீவாநாடகமன்றம் நம்ம ஆரணி அடுத்த சேவூர்ல இன்னைக்கு நைட் நாடகம்.
ஆரணிதுளசிநாடகமன்றம் அடுக்கும்பாறை, வேலூர் லைன்ல அடுக்கும்பாறை பக்கத்துல மூஞ்சூர்பட்டு அப்படிங்கிற ஊர்ல நம்ம துளசி நாடக மன்றத்துக்கு நாடகம். வந்தவாசிகலைதேவிநாடகமன்றம் ராணிப்பேட்டை அடுத்த மேட்டு தென்கால் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணிபூவரசன்நாடகமன்றம் ஓச்சேரி அடுத்த கரிவேடு முத்தாலம்மன் நாடக மன்றம் வாலாஜா எம்ஜிஆர் நகர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம மகேந்திரவாடி முத்தாலம்மன் நாடக மன்றத்துக்கு நாடகம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம் பவுஞ்சூர் பக்கத்துல மாணிக்குப்பம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம வாணி நாடக மன்றத்துக்கு நாடகம் இருக்கு. குரும்பூர்ராஜேஸ்வரிநாடகமன்றம் ஆற்காடு பக்கத்துல வேப்பூர் பிராஞ்சாமேடு அப்படிங்கிற ஊர்ல நம்ம குரும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணிநந்தினிநாடகமன்றம் கனியனூர் அடுத்த திமிரி லைன்ல கனியனூர் அடுத்த கீழ்ப்பாடி காலனி அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஆரணி நந்தினி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணிசபரிநாடகமன்றம் மதுராந்தகம் அடுத்த ஜானகிபுரம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சபரி நாடக மன்றத்துக்கு நாடகம். சக்தி கணபதி நாடக மன்றம் செஞ்சி அடுத்த தையூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சக்தி கணபதி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி பத்மா நாடக மன்றம் மதுராந்தகம் அடுத்த வீரான குன்னம் அப்படிங்கிற ஊர்ல நம்ம பத்மா நாடக மன்றத்துக்கு நாடகம். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த SR Kandigai அப்படிங்கிற ஊர்ல நம்ம ஏழுமலை நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணிசுமதிநாடகமன்றம் காஞ்சிபுரம் அடுத்த விஷார் அப்படிங்கிற ஊர்ல நம்ம சுமதி நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணிஸ்ரீ தனம் நாடக மன்றம் அவலூர்பேட்டை கப்லாம்பாடி அடுத்த ஆலம்புரடை அப்படிங்கிற ஊர்ல நம்ம தனம் நாடக மன்றத்துக்கு நாடகம். ஆரணி ஸ்ரீ தனுஷ் நாடக மன்றம் சோளிங்கர் அடுத்த சோளிங்கர் மோட்டூர் அப்படிங்கிற ஊர்ல நம்ம தனுஷ் நாடக மன்றத்துக்கு நாடகம். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. நீங்க வாய்ப்பும் ஆதரவும் கொடுக்கறதோடு மட்டும் இல்லாம லேடிஸா இருக்கிற எனக்கு லேடிஸ் மாதிரி சகோதரிகளையும் சப்போர்ட்டுக்கு அனுப்புறீங்க. ஒவ்வொரு கிராமத்துல இருக்கக்கூடிய அண்ணன்கள் என்ன நம்பி நீங்க இங்க அனுப்புறீங்க உங்க உங்க கிராமத்து பெண்களை அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
நாங்கள் இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு செய்கிறோம். அதனால ஜென்ஸ் எங்கள் ஊர் பொதுமக்கள் எல்லாருமே எங்களுக்கு ஒத்துழைக்கணும். எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
ஜென்ஸு, லேடிஸு, இளைஞர் அணிங்க மொத்த பேரும் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாங்க. அதனால நாங்க மொத்த பேரும் சேர்ந்து இதை முன்ன பொம்பளைங்க இறங்கி இருக்கிறோம். நாங்க அம்மா நம்பி நாங்க நாடகக்கலைக்கு வந்திருக்கிறோம். ஆமா, நம்பி நல்லா நடத்தி கொடுக்கணும்னு அக்காவை தாய்மூட கேட்டுக்கொள்கிறோம்.
என்னைக்குமே நம்மளுடைய ஆரணி சிவா அம்மு நாடக மன்றத்துக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம், ஆரணி சிவா அம்மு நாடக மன்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி நீங்களும் சொல்றீங்களா? நம்மளுடைய ஆரணி வி சிவா அம்மு நாடக மன்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பண்ணுங்க,
எப்பவுமே சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு ஆதரவு கொடுங்க.
எப்பவுமே ஆதரவு கொடுங்க.
வாங்க என்றும் அன்புடன் உங்கள் ஆரணி வி சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர்.
வாங்க.